இப்போ இந்த சீரியலில் வந்து மாணிக்கம் செல்லம்மா வர சொல்லியாச்சு. செல்லம்மாவும் வந்து வீட்டில் போய் சொல்லிட்டு வராங்க. மாணிக்கம் வந்து அந்த விஷயத்தை சித்துக்கிட்டேயுமே ஓப்பன் பண்ணல. ஏன்னா சித்து ஒரு பக்கம் கிளைண்ட்டை வந்து மீட் பண்ணுறதுக்காக போயிடுறாங்க. இப்போ நம்ம செல்லம்மா மட்டும் தனியாக வந்துட்டு இருக்காங்க. இவ மலர் ஒன்றும் பண்ணிடாத அப்படின்னு கெஞ்சுறாங்க செல்லம்மா. நீ வந்தால் ஒன்றும் பண்ண மாட்டேன் அப்படின்னு மாணிக்கம் மிரட்டிடுறாரு. இப்போ மலர்கிட்ட வந்து மாணிக்கம் பேசிகிட்டு இருக்காரு. உனக்கு வந்து மாணிக்கம் வேண்டாம் அப்படின்னு உங்கள் அம்மா கிட்ட, சித்து வேண்டாம் மாணிக்கம் தான் வேணும்னு உங்கள் அம்மா கிட்ட சொல்லணும் அப்படின்னு வந்து மாணிக்கம் மிரட்டிட்டு இருக்காரு. அதெல்லாம் முடியாது, எனக்கு சித்துவை தான் ரொம்ப பிடிக்கும், உன்னை எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, என் உயிரே போனாலும் நான் அதை சொல்ல மாட்டேன் அப்படின்னு வந்து மலர் பாப்பா ரொம்ப பிடிவாதமாக இருக்காங்க. உடனே ஓங்கி அறைய போகிறாரு மாணிக்கம் வந்து மலர. மலர் பயந்துடுறாங்க. சின்ன பிள்ளையிலே உன்னை கொண்டிருக்கணும், உன்னை வளர விட்டேன் பாத்தியா, அதனால தான் எனக்கு எதிராக பேசிகிட்டு இருக்க அப்படின்னு மாணிக்கம் வந்து மலரை பயன்படுத்துகிறாங்க. உன் அம்மா வருவாள்ல, அவளை அடிக்கிற அடியில் நீ வந்து சொல்லிடுவ பாரு, மாணிக்கத்தோடய நம்ம போயிடலாம் அப்படின்னு நீ வந்து சொல்லுவ பாரு அப்படிங்கிற மாதிரி மிரட்டிட்டு இருக்காரு. ஸோ செல்லம்மாவும் வருவாங்க. வந்ததுக்கப்புறமா மாணிக்கத்தை அடிச்சு போட்டு மலர் பாப்பா வந்து காப்பாற்றுவாங்க. ஸோ அடுத்து மாணிக்கம் அந்த வீட்டில் யாரை கடத்த போகிறாரு, என்ன நடக்க போகுது அப்படின்லாம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.